ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் அம்மு கோலம் அம்முவோட அன்பான வணக்கம். நாளைய வெள்ளிக்கு சூப்பராக ஸ்டார் போட்டு வெறு விளக்கு போட்டு ரொம்ப மங்களகரமாக இருக்குது கோலம். கண்டிப்பாக இந்த கோலத்தை பார்த்தீங்கன்னா நாளைக்கு உங்கள் வாசலில் போட்டு உங்கள் வாசலையும் மங்களகரமாக ஆக்கிடுவீங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது கோலமும் இன்றைக்கி என்னன்னு தெரியல, எனக்கு எடுத்து மாவை விடுறதுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. கோலமாவெல்லாம் தீர்ந்து போயிருந்துச்சா, புதுசாக கலந்தது ரொம்ப கையில் எடுத்து இடுறதுக்கே ரொம்ப சாஃப்டாக இருந்தது. கோலமும் நல்லா பளிச்சுன்னு வந்திருக்கு. அப்புறம் நேத்தி பெரிய கார்த்திகைக்கு விளக்கேற்ற ஒரு ஸ்பெஷல் கோலம் போட்டிருந்தேன் இல்லைங்களா, அதுக்கு வந்த கமெண்ட்ஸ் தான் படிக்க போகிறேன். ஃபர்ஸ்ட் கமெண்ட் நம்ம தேவிகா சிஸ்டர் தான் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Devika sister. அடுத்ததாக சீதாலட்சுமி சிஸ்டர் தான் கோலம் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Seethalakshmi sister. அடுத்து நம்ம அமுதா சிஸ்டர் தான் சூப்பர் கோலம் அருமை அருமை சிஸ்டர்னு நிறைய ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. மிக்க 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 நன்றி அமுதா சிஸ்டர். அடுத்து கலைச்செல்வி காயத்ரி ஐடியிலேருந்து கலைச்செல்வி சிஸ்டர் தான் நிறைய ஹார்ட்டும் ஷவரும் சூப்பர் சிம்பிளும் கோலம் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Kalaiselvi sister. அடுத்ததாக மந்திரமூர்த்தி ஐடியிலேருந்து தான் இரண்டு மனம் இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்டே நினைத்து வாழ ஒன்று மறந்து வாழ ஒன்று கோலம் பியூட்டிஃபுல்னு மூணு லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. மிக்க மிக்க நன்றி. மந்திரமூர்த்தி ஐடியிலேருந்தும் நம்ம வீரா சிஸ்டர் தானே கமெண்ட் பண்ணுறீங்க. கொஞ்ச நாள் கேப் விட்டதில் மறந்துட்டு சிஸ்டர், கோச்சிக்காதீங்க. ஆனால் எனக்கு வீரா சிஸ்டர் தான் தெரியுது. என்னாச்சு வீரா சிஸ்டர், ஏன் நீங்கள் கோலம் போடுறதில்ல? சேனலை செக் பண்ணால் எந்த வீடியோஸும் வரலை, என்னன்னு சொல்லுங்கள் கமெண்டில். அடுத்து நம்ம சித்ரா சிஸ்டர் தான் அருமை எல்லாம் மாறும் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. வெயிட்டிங் வெயிட்டிங் சித்ரா சிஸ்டர், எல்லாம் மாறும் நம்பிக்கை இருக்குது. மிக்க மிக்க நன்றி உங்கள் ஆதரவுக்கு. அடுத்து அன்பு ஐடியிலேருந்து பட்டு சிஸ்டர் தான் அம்மு அருமை அருமை சூப்பர் கோலம் ரொம்ப அழகாக உள்ளது, அம்மு நலமா மிஸ் யூன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. நான் ரொம்பவே நல்லா இருக்கேன் பட்டு சிஸ்டர், நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Thank you so much பட்டு சிஸ்டர் உங்களோட அன்பான கமெண்ட்டுக்கும் ஹார்ட்டுக்கும். அடுத்து நம்ம ரம்யா சிஸ்டர் தான் எனக்கு பிடிச்ச பர்பிள் ஹார்ட்டும் செம்பருத்தி பூவும் கொடுத்து சூப்பர் அக்கா கோலம்னு சொல்லி பார்த்து வேலை பாருங்க அக்கா, மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குக்கான்னு சொல்லியிருக்காங்க. Ramya sister thank you so much. அப்புறம் வந்துட்டு இப்போ கொஞ்சம் ஓகேவாக தான் இருக்கேன் ரம்யா சிஸ்டர். ஸோ நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் இந்த மாதிரி ஆறுதல் சொல்கிறதே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நீங்கள் ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னுலாம் சொன்னீங்கன்னா அப்புறம் எனக்கும் கஷ்டமாயிடும். Thank you so much Ramya sister. அடுத்து நம்ம மணிமேகலை சிஸ்டர் தான் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் ரோஸ் ஃப்ளவரும் செம்பருத்தி பூவும் சூப்பர் சிம்பிளும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Manimekalai sister. அடுத்து மந்திரமூர்த்தி ஐடியிலேருந்து தான் அம்மு சிஸ்டர் கவலைப்படாதீர்கள், நமக்கு ஒன்று நடக்கணும்னு இருந்தால் கண்டிப்பாக நடந்து தான் செய்யும், கவலைப்பட்டால் நோவும் வந்து சேரும், அப்படின்னு சொல்லிட்டு ரிலாக்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. மிக்க மிக்க நன்றி வீரா சிஸ்டர். நீங்கள் வீரா சிஸ்டர் தானான்றதை எனக்கு கன்ஃபார்ம் பண்ணுங்கள். அப்புறம் எல்லாரும் என் மேலே இவ்வளோ அக்கறையாக இருக்கிறதுக்கு மிக்க மிக்க நன்றி. அப்புறம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது நம்மளை விசாரிக்க இவ்வளோ பேர் இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கோலத்துக்கு வந்த கமெண்ட்ஸ் எல்லாம் முடிஞ்சிச்சு சிஸ்டர்ஸ். பேலன்ஸ் கமெண்ட்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் படிக்கிறேன். நாளைய வெள்ளிக்கிழமைக்கு இந்த ஸ்டார் போட்டு சுற்றியும் விளக்கு போட்டிருக்கிறது எவ்வளோ சூப்பராக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்றத உங்களோட லைக் மூலமாகவும் உங்களோட கமெண்ட் மூலமாகவும் எனக்கு தெரிவிங்க. ஃபஸ்ட் டைமாக என் சேனலை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் thank you thank you thank you thank you thank you so much sisters.